வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவை நடத்திய மத நல்லிணக்கத்திற்கான இப்தார் நோன்பு நிகழ்ச்சி. 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் இந்து, இஸ்லாம் என அனைத்து மதத்தவரும் கலந்து கொண்டனர். MGK Nizamuddin அவர்கள் தலைமையில் நடந்த இப்தார் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் திரு என் கௌதமன் அவர்கள் கலந்து கொண்டார். தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவை நடத்திய இப்தார் நோன்பு நிகழ்ச்சியானது நாகூர் தர்கா ஷரீப் மைய மண்டபத்தில் நடைபெற்றது. திரு MGK Nizamuddin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் நாகை மாவட்ட தலைவர் தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவை ஷேக் முகமது ஹாஜி அவர்களும், தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர் SK Arif Marakkayar அவர்களும், பாப்பாவு தர்கா கலிபா பி சுல்தான் அலாவுதீன் சாஹிப் அவர்களும், நாகை மாவட்ட பொருளாளர் திரு HS Zakir Hussain Sahib அவர்களும், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆ ஜகபர் சாதிக் அவர்களும் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக நாகூர் தர்கா மேனேஜிங் ட்ரஸ்டி எஸ் சையது முகமது ஹாஜி ஹுசேன் சாஹிப் அவர்களும், நாகூர் தர்கா பரம்பரை ட்ரஸ்டி டாக்டர் SS Syed Hamil Sahib அவர்களும், பரம்பரை ட்ரஸ்டி நாகை மண்டல தலைவர் திரு HK Syed Yusuf Sahib அவர்களும், நாகூர் தர்கா ஆலோசனை குழு தலைவர் சையது முகமது காலிபா சாஹிப் அவர்களும், நாகூர் தர்கா பரம்பரை ட்ரஸ்டி மைனர் சாஹிப் திரு SMP சுல்தான் கபீர் சாஹிப் அவர்களும், ஆலோசனை குழு தலைவர் ஜலீல் சாஹிப் அவர்களும், மாநில துணை பொதுச் செயலாளர் யாசின் ஷெரீப் அவர்களும், PRR குழுமத்தினுடைய தலைவர் PR Ravi அவர்களும், ஈஸ்வரி ஜெராக்ஸினுடைய உரிமையாளர் திரு சரவண பெருமாள் அவர்களும், நாகூர் வணிக சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் திரு என் கரிகாலன் உள்ளிட்ட கலைமகள் ராஜா, கீராபாய் EM Yusuf கனி ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்ட செயலாளர் ஏ சம்சுதீன் அவர்களும் கலந்து கொண்டனர். தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவை நடத்திய இந்த நோன்பு நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர் திரு என் கௌதமன் அவர்கள் கலந்து கொண்டார். நாகை நகரமன்ற தலைவர் திரு ரா மாரிமுத்து அவர்களும், தஞ்சை மண்டல ஒருங்கிணைப்பு செயலாளர் திரு சஹா மாலிம் அவர்களும், நாகை நகரமன்ற துணைத் தலைவர் MR Senthilkumar அவர்களும், ரபிக் ஸ்வீட் ஸ்டால் உரிமையாளர் திரு ஜே முகமது ரஃபிக் அவர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு ஏராளமானோர் முன்னிலை வகித்தனர். நாகூர் தர்காவில் நடைபெற்ற இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நோன்பு நோற்றனர்.
காரைக்காலின் புதிய உதயம் Sri Govindammal traders, Nagore main road, coastal guard opposite, Niravi, Karaikal.
இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை தமிழக தர்காக்கள் ஒருங்கிணைப்பு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு JM சுல்தான் அவர்கள் செய்திருந்தார்.
அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று முழங்கும் அழகிய தளமே பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் என்று முழங்கும் அழகிய தளமே பள்ளிவாசல். எல்லா மாந்தரும் தொழவாருங்கள் என்றே அழைப்பது பள்ளிவாசல். தினம் நன்றாய் அழைப்பது பள்ளிவாசல். அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு. இறைவனை வணங்கிட நபிமுறை பேணும் இங்கித தளமே பள்ளிவாசல்.